அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணிக் கடிகை பதிவேற்றம் நாற்பத்தைந்து, செய்யுள் நாற்பத்தி மூணு. பொறிகெடும் நாணற்ற பொழுதே நெறிப்பட்ட ஐவரால் தானே வினை கெடும். பொய்யா நலம் கெடும் நீரற்ற பைங்கூழ் நலம் மாறின் நண்பினார் நண்பு கெடும். பொறி கெடும் நாணற்ற பொழுதே என்றால் ஒருவனுடைய நாணயம் நீங்கிவிட்டால் அவனுடைய மதிப்பு கெட்டு செல்வமானது அவனை விட்டு நீங்கிவிடும். ஐம்பொறிகள் என்று சொல்லக்கூடிய உடலினுடைய பாகங்கள் தங்களுடைய நெறிப்படி நடந்தால் தீவினைகள் இல்லாமல் இருக்கும். நீர் இல்லாவிட்டால் பசும் பயிர்கள் விளையாமல் கெட்டுப்போகும். நண்பனின் நல் இயல்பு மாறினால் நட்பு கெட்டுவிடும் என்று சொல்லுகிற செய்யுள். ஒருவனுக்கு வெட்கமில்லாமல் துணிந்து பொய் சொல்லக்கூடிய திருடக்கூடிய இயல்பு வந்துவிட்டாலே அவனிடமிருந்து செல்வம் தானாக நீங்க ஆரம்பிக்கும். கண், காது, மூக்கு, வாய், செவி என்று சொல்லக்கூடிய இந்த ஐம்புலன்கள் தான் மனிதனை இயக்குகிறது. அவை முறைப்படி நடந்தால் நல்லதே நடக்கும், தீவினைகள் அழிந்து போகும். நீர் இல்லாவிட்டால் பயிர்கள் வாடி கெட்டு போகும். நண்பர்களிடையே நல் இயல்பு மாறிவிட்டால் நட்பு கெட்டு போகும். மீண்டும் செய்யுள். பொறிகெடும் நாணற்ற பொழுதே நெறிப்பட்ட ஐவரால் தானே வினை கெடும். பொய்யா நலம் கெடும் நீரற்ற பைங்கூழ் நலம் மாறின் நண்பினார் நண்பு கெடும். நன்றி, வணக்கம்.